ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞான யோக ரகசியம். குரு கருணையானந்த ஞான பூபதிகள். இரண்டாம் மந்திரம். தேக பயிற்சி. தேக பயிற்சியானது யோக பயிற்சியின் அஸ்திவாரமாக இருக்கிறது. தேக பயிற்சியில் நன்கு பழகியவர்களுக்கு யோக பயிற்சி வெகு சீக்கிரத்தில் முடிவடைகிறது. தேக பயிற்சி செய்வதால் சரீரத்துக்கு உண்டாகும் நன்மைகளில் சில: தோளின் கீழ்ப்புறத்தில் உள்ள நுண்ணிய இரத்த குழாய்கள் சுருங்கி தாம் செய்ய வேண்டிய வேலையை விடுத்து மற்ற உட்கருவிகளுக்கு அமித வேலையை கொடுத்து சோர்வடைய செய்வதை தடுக்கிறது. தோல் வறண்டு போய் ஒருவித செதில் படர்ந்து வியர்வை விரோசனம் இல்லாமல் செய்வதை தடுக்கிறது. பிராணவாயு அதிகமாக உட்சென்று சரீராக்னியை செவ்வனே எரியச் செய்து ஆங்குள்ள அசுத்தங்களை வியர்வை ரூபமாகவும் கரியமில வாயுவாகவும் வெளியேற செய்கிறது. இரத்த ஓட்டம் அதிகமாகவும் இருதயம், சுவாச குழாய்கள் அதிக வேலை செய்ய வேண்டி இருப்பதால் அக்கருவிகள் உறுதிப்படவே மார்பு விரிந்து தேக திடத்தை உண்டாக்குகிறது. இவ்வாறு தசைநாண்கள், எலும்புகள், நரம்புகள் திடத்தையும் சுறுசுறுப்பையும் அடையவே மூளையும் சுறுசுறுப்பாய் வேலை செய்கிறது. முதலாவது தேக பயிற்சி. நாம் இதனடியில் கூறியுள்ள பதிமூன்று வித தேக பயிற்சிகளும் சாதாரணமான சர்க்கஸ்காரர்கள் போல் பிராணாயாம சம்பந்தமின்றி வெளியுறுப்புகளால் மட்டும் செய்யப்படுகிற அபியாசங்கள் அன்று. இது பிராணாயாம சம்பந்தமாக ஆன்ம சக்தியுடன் கூடி செய்யும் பயிற்சி ஆதலால் இவ் அபியாசத்தை பூமியிலிருந்து செய்தால் பூமிக்கு இயற்கையாயுள்ள ஆகர்ஷண கிராவிட்டி எனும் சக்தியால் கைகூடிய பிராண பலன்களெல்லாம் இழுக்கப்பட்டு போகும். ஆனதால் ஆசனத்திலிருந்து யோகம் பழகுவதே பயன் தரத்தக்கதாகும். ஒன்று, அதிகாலையில் படுக்கையை விட்டு எழுந்திருந்து ஐந்து நிமிட நேரமாவது கடவுளை தியானித்து கொண்டிருந்து விட்டு பின்னர் சுத்த ஆகாயம் நிறைந்துள்ள ஏகாந்தமான வெட்டவெளியான விடத்தில் அமர்ந்திருந்து பிராணாயாம அத்தியாயத்தில் கூறியபடி சிறிது வாயுவை பூரித்து கும்பித்து சக்திக்கு தக்கவாறு பிராணாயாமம் செய்து கொள்ளல் வேண்டும். பிறகு இரண்டு கைகளையும் பூமியில் ஊன்றி இரண்டு கால்களையும் பின்னால் நேராக நீட்டி மார்பு, வயிறு, முழந்தாள் முதலானவை பூமியில் படாமலும் கைகளும் கால்களும் வைத்த இடத்திலிருந்தே பெயராலும் அழுத்தமாக பூமியில் ஊன்றி கொண்டு முன்னும் பின்னுமாக ஊஞ்சலாடுவது போல பழக வேண்டும். இது சலபாசனம் ஆகும். இப்படி செய்தால் சரீரமெங்கும் சுத்த ரத்தம் பரவி மூளைக்கு சாந்தி ஏற்படும், சுறுசுறுப்பு உண்டாகும். வாத பித்த மாதி நாடிகள் தத்தம் நிலையில் நிற்கும்.
இரண்டாவது அபியாசம். முன்போல் பிராணாயாமம் செய்து கும்பித்து கொள்ள வேண்டும். மிருதுவான ஆசனத்தில் நீட்டி குப்புறப்படுத்து இரண்டு கால்களையும் முதுகுப்புறமாக மடக்கி இடுப்புக்கு நேராக அமைத்து இரண்டு கைகளையும் தோளின் புறமாக முதுகு பக்கத்தில் செலுத்தி ஒவ்வொரு கால் பெருவிரலையும் ஒவ்வொரு கரத்தால் பிடித்து கூடுமான வரையில் சரீரத்தை வளைத்து கொண்டிருக்க வேண்டும். பின்னர் கால்களை பல தடவை நீட்டி மடக்கி கொண்டிருத்தல் வேண்டும். உத்தராசனம். இப்படி செய்வதனால் கணுக்கால், கரண்டை கால்களில் உள்ள கீழ்பிடிப்பு, சூளை பிடிப்பு, தோல்வலி முதலானவை நீங்கி திடகாத்திரம் உண்டாகும். மூன்றாவது அபியாசம். முன்போல் சுவாசத்தை பூரகம் செய்து கும்பித்து கொள்ள வேண்டும். கும்பித்த வண்ணமே மிருதுவான ஆசனத்தில் குப்புறப்படுத்து கொண்டு கூடுமான வரையில் இரண்டு கால்களையும் அகலமாக விரித்து சரீரத்தை விரைப்பாக அமைத்து இரண்டு கரங்களை முன்புறமாக மாறி மாறி தோள்களை அழுத்தமாக பிடித்து கொண்டு கும்பகம் செய்ய முடிந்த நேரம் வரையில் தலையை சற்று நிமிர்த்தி கொண்டு அபியாசம் செய்ய வேண்டும். மகராசனம். இப்படி செய்வதனால் மூல சக்கரத்தின் விபுலமும் குண்டலினி சக்தியும் விழிப்பும் ஏற்பட்டு யோக சித்தி உண்டாகும். நான்காவது அபியாசம். மிருதுவான ஆசனத்தில் மல்லாந்து சயனித்து கொண்டு இரண்டு பாதங்களையும் பின்புறமாக மடக்கி தொடையோடு பொருந்தும்படி ஆசன பக்கம் வரையில் அழுத்தமாக சேர்த்து இரண்டு கைகளையும் மாறி மாறி பின்னிக்கொண்டு வலது கரத்தால் இடது தோளையும் இடது கரத்தால் வலது தோளையும் பிடித்து கண்களை ஆகாயத்தை பார்க்கும்படி அமைத்து கேவல கும்பகம் என்னும் ராஜயோகத்தால் மனதை புருவ மத்தியில் பொருத்தி தூங்காமல் தூங்கிக் கொண்டிருக்க வேண்டும். இவ்வப்பியாசத்தால் வயிறு புடைத்து கொண்டிருக்கும். ஆதலால் ராஜயோகத்தை தவிர சுவாச பந்தனம் செய்தல் முடியாது, செய்யவும் கூடாது.
இவ்வப்பியாசமானது சாலந்தர பந்த பூர்வமாக மார்பை அகழும்படி செய்து சுவாச பையை விரிவாக்கி உள்ளடங்கிய பிராணவாயுவை உட்கும்பகமாக செய்யும். இது முழங்கால் வாதம், பட்ச வாத முதலான வாத ரோகங்கள் எல்லாவற்றையும் நீக்கி சரீரத்தில் உள்ள எல்லா நரம்புகளுக்கும் யானையை போன்ற பலத்தை கொடுக்கும். மச்சேந்திராசனம். ஐந்தாவது அபியாசம். அபியாச ஆரம்பத்தில் வயிற்றிலுள்ள சுவாசங்களை நன்றாக ரேசகம் செய்து வெறும் வயிறாகும்படி செய்து கொள்ள வேண்டும். ஆசனத்தில் குப்புறப்படுத்தி இரண்டு கால்களையும் பின்புறமாக வில்லை போல வளைத்து கால்கள் இரண்டையும் பிடித்து கொண்டு முகத்தை நிமிர செய்து வெளிவாயுவை பூரகம் பண்ணாமல் உட்கும்பகம் ஏற்படும்படி செய்து கொள்ள வேண்டும். இவ்வப்பியாசத்தால் வயிற்று வலி, குன்மம் முதலான பிணிகள் நிவர்த்தியாகும். இறுகிய மலங்கள் இலகி சிக்கலில்லாதபடி வெளிப்படும். மூலச்சூடு நீங்கும். குத சம்பந்தமான மூலம் பௌத்திரங்களும் நிவர்த்தியாகும். இவ் அப்பியாசத்தை தனுராசனம் என்று கூறுவர். ஆறாவது அப்பியாசம் சுவாசத்தை நன்றாக பூரகம் செய்து கும்பித்து ஆசனத்தில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். வலது பாதத்தை நன்றாக நீட்டி அக்காலின் பெருவிரலை இடக்கரத்தால் பிடித்து இடது பாதத்தின் பெருவிரலை வலக்கரத்தால் பற்றி பிடித்து இடது காலை மடக்கி மார்பு வரையிலும் மேல் நோக்கி தூக்கி பிடித்து பார்வையை வலது கால் பெருவிரலில் அமைத்து இமையாத நாட்டத்துடன் சாம்பவி முத்திரையின் லட்சணப்படி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இதை தனுராசனம் என்று கூறுவர். இவ் அப்பியாசத்தால் குண்டலினி சக்தியானது தண்டு வடிவமாகி விழித்து கொண்டு யோகிகளுக்கு யோக சித்தியை எளிதில் கொடுக்கும். இடது பாதமானது மார்பினது பக்கத்தின் நரம்பை விரைக்கும்படி செய்வதால் இருதயம் பிரசன்னத்துவம் அடைந்து பிரகாசிக்கும். நரம்பு நீங்கி ஆரோக்கியம் ஏற்படும். இடுப்பு பிடி பிடிப்பு, முதுகு பிடிப்பு, பவுந்திரம் முதலான ரோகங்கள் நிவர்த்தியாகும். இதனால் நௌலி கர்மமும் ஏற்படுகிறது. ஏழாவது அப்பியாசம் ஆசனத்தில் உட்கார்ந்து வாயுவை நன்றாக பூரகம் செய்து பின்னர் இடது பாதத்தை மடக்கி கொய்யத்தானத்தை அழுத்திக் கொள்ள வேண்டும். இடக்கரத்தால் கால் பெருவிரலை பற்றி பிடித்து இடது பக்கமாக சுழற்றி குந்து கால் வைத்து இடது கால் முழந்தாளில் பொருந்தி வலது கரத்தை முதுகு பக்கமாக சுழற்றி இடது தொடைக்கு பக்கத்தில் அமைத்து முகத்தை சமநோக்குடன் ஒரு லட்சியத்தை தரிசிக்கும்படி செய்ய வேண்டும். இவ்வப்பியாசத்தால் வலது முதுகுப்புறம் நெருங்கி மார்பு நன்றாக அகன்று சுவாசப்பைக்குள் பிராணவாயு நன்றாக போகும்படி செய்யும். வலது பக்கத்தில் உள்ள குதரோகங்களும் குய்யரோகங்களும், அதாவது நீரடைப்பு, நீர் சுருக்கு, பவுந்திரம், அண்டவாயு, அண்டவாதம் போன்ற வியாதிகள் நிவர்த்தியாகும். இது மச்சேந்திராசனம். இவ் அப்பியாசங்களை ரேசக, பூரக, கும்பக பிராணாயாம பழக்கத்துடன் நன்கு கவனித்து அனுஷ்டிப்பவர்கள் யோக கைவல்யம் பெறுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. தொடரும். ஓம்.